ஓம் குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இதெல்லாம் கூட கற்றுக் கொடுக்க வேண்டும். தியாயேத் பத்மாசனஸ்தாம் விகசித வதனாம் பத்மபத்ராயதாக்ஷீ. தியாயேத் பத்மாசனஸ்தாம் விகசித வதனாம் பத்மபத்ராயதாக்ஷீ ஹேமாபாம் பீதவஸ்திராம் கரகலித லசத்தேம பத்மாம் வராங்கி சர்வாலங்காரயுக்தாம் சததமபயதாம் பக்தநம்ராம் பவானி ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம் சகலசுரனுதாம் சர்வசம்பத் பிரதாத்ரி. இந்த அம்மாவை நாம் தியானம் பண்றோம். லலிதா ஸ்தோத்திரங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நாம் தியானம் பண்றோம். தியானம் பண்ணும்போது விகசித பத்மாசனஸ்தாம், ஆசனத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றது. பத்மம் என்றால் தாமரை, தாமரையில் ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றது. சாதாரணமான உட்கார்ந்து கொள்வதில்லை. நீங்க யார் எத்தனை பேர் காமாட்சி கோயிலுக்கு போயிருக்கிறீங்களான்னு தெரியல. காஞ்சிபுரம் காமாட்சி கோயில் போயிருந்தால் அந்த அம்மா போட்ட பத்மாசனத்தை சாதாரணமாக யாராலும் போட முடியாது. இன்னொரு விசேஷம் சொல்றேன், சந்தர்ப்பம் வரும்போது, இன்னொரு வாட்டி சந்தர்ப்பம் வரும்போது சொல்றேன். எல்லா கோயில்களையும் அந்த விக்கிரகம் பூமியை தொட்டு, அதாவது ஒரு மேடை கட்டிருந்தா அந்த மேடையை தொட்டு இருக்கும். ஆனா காஞ்சிபுரம் காமாட்சி மட்டும் மேலே ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி இருக்கும். பத்மாசனத்தில் தாமரையில் பத்மாசனம், அதாவது பத்மாசனம் போட்டு இருக்கு. இப்படிப்பட்ட பத்மாசனம், கடினமான பத்மாசனம். பத்மாசனம் நிறைய விதங்கள் இருக்கு. விகசித வதனாம், இந்த முகம் இருக்கிறத விகசிதம், பூ மலர்ந்த பிற்பாடு பார்த்தால் எவ்வளவு அழகாக இருக்குமோ அவ்வளவு அழகாக இருக்கின்றது அந்த அம்மானுடைய முகம். பத்மபுராணத்தில் லலிதா என்று நாமத்திற்கு இதே போல அழகு, லலிதா பரமேஸ்வரி போல அழகு இந்த உலகத்தில் எந்த பெண்மணிக்கும் எந்த கடவுளுக்கும் இல்லை. ஆணில் யாருக்கு அந்த அளவுக்கு அழகு இருக்கிறது என்று சொன்னார் ராமபிரான். விகசிதவதன்.